ஜீசஸ் என்கிற ஒரு வேர்டை கேட்டா கூட பென்சன் இடஹோசா என்கிற ஒரு தேவ மனிதன் பெனின் சிட்டி என்கிற இடத்துல, ஆப்பிரிக்காவை மையப்படுத்தின ஒரு இடத்துல, அவங்க சபையில் அன்றைக்கு பிரசங்கம் என்னன்னா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. அவர்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள், அவர்கள் சர்ப்பங்களை எடுப்பார்கள், அவர்கள் தேள்களை மிதிப்பார்கள், அவர்கள் மரித்தோரை உயிரோடு எழுப்புவார்கள். இந்த பிரசங்கம் முடிந்த உடனே அந்த பென்சன் இடகோசா என்கிற வாலிபன், ஒரு விசுவாசியா இருந்த வாலிபன், அவங்க பாஸ்டர்கிட்ட போய் கேட்டாராம், பாஸ்டர் what you said, நீங்க என்ன சொன்னீங்க? விசுவாசிக்கிறவர்களால் நடக்க அடையாளங்களா சொன்னீங்க. Is this for pastors or believers? இது ஊழியக்காரங்களுக்கா விசுவாசிகளுக்கான்னு கேட்டார். அவர் சொன்னாரா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள். அப்ப விசுவாசிக்கிறவர்களால மரித்தோரை உயிரோடு எழுப்ப முடியுமான்னு கேட்டாரா. அவர் சொன்னாரா, முடியும், ஆனா நான் எழுப்பினது இல்லைன்னு. இதை கேட்ட பென்சன் இடகோசா தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சிட்டு தெரு தெருவா போனார். அங்க யாராவது மரித்தவங்க இருக்காங்களான்னு கேட்க. கடைசியா சாயங்காலம் வரைக்கும் தேடி ஒரு வீட்டில ஒரு மரித்த பிள்ளை இருக்கிறாள் என்று கேள்விப்பட்டார். உடனே அந்த வீட்டுக்குள் போய் அந்த பிள்ளை மரித்திருக்கிறாள்னு சொன்ன உடனே, இவருக்கு பைபிள் பற்றி ஒன்னும் தெரியாது, எப்படி உயிரோடு எழுப்புன்னு தெரியாது. அந்த ஒரு பிரசங்கம். வீட்டுக்குள் போய் ஒரு 12-13 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறு பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய பேர் என்ன என்று கேட்டார். இன்னோவேட்டா. எல்லாரும் சொல்லுங்க, இன்னோவேட்டா. இன்னோவா இல்ல, இன்னோவேட்டா, இன்னோவேட்டா. கேட்ட உடனே இவரு உள்ள போயிட்டு, இன்னோவேட்டா rise in the name of Jesus அப்படின்னு சொன்னார். ஒண்ணுமே நடக்கல. மறுபடியும் இன்னோவேட்டா rise in the name of Jesus, ஒண்ணு நடக்கல. மறுபடியும் அழுது ஜெபம் பண்ணாரா, இன்னோவேட்டா இயேசுவின் நாமத்தில் எழும்பு, ஒரு சத்தமும் இல்லை. இவர் கொண்டு போன பைபிளை திறந்து இயேசு எங்கேயோ மரித்தோர உயிரோடு எழுப்பின விஷயத்தை பார்க்கிறார். யவீருவின் மகளை எழுப்பினதை படிக்கிறார். அங்க அவர் என்ன செய்தாரோ டிட்டோவா அவன் தாய் பெற்றோர் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு கதவை பூட்டிட்டு சிறு பெண்ணே எழுந்துரு அப்படின்னு சொன்ன போது பயங்கர ஓங்கி ஒரு தும்மல் தும்மி இன்னோவேட்டா உயிரோடு எழுந்தான். நிறைய வேட்டையாடுறோம், ஆனா சமைக்கிறது இல்லை. நிறைய வேட்டையாடுறோம், ஆனா சமைக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒரே ஒரு ஜெப குறிப்பு, ஆண்டவரே, நான் இந்த காதுகள் வேட்டையாடின விஷயங்கள் அநேகம், இந்த கண்கள் வேட்டையாடின விஷயங்கள் அநேகம், ஆனா நாங்க இன்னைக்கு செயல்படுகிற ஒரு ஆக்டிவ் சர்ச்சா மாறணும். சொல்லுங்க பார்க்கலாம், செயல்படுகிற ஊழியர்களாய், சொல்லுங்க, செயல்படுகிற விசுவாசிகளாய், செயல்படுகிற குடும்பங்களாக கர்த்தர் எங்களை மாற்றணும். பாருங்க, பிசாசுனுடைய பெரிய தந்திரம், என்ன வேணாலும் கேட்க வைப்பான், என்ன வேணாலும் எழுத வைப்பான், ஆனா ஒன்றையும் செயல்படுத்த விட மாட்டான். எத்தனை பேர் இது பிசாசுனுடைய தந்திரம்னு உணர்றீங்க?
இன்னைக்கு கேட்கிற பிரசங்கத்தை வச்சு நாளைக்கு போய் ஜெபிக்கலான்னு போவீங்க. பிசாசு உங்களை சமைக்க விடாம அதை தள்ளி போடுவான். புரியாத மாதிரி பார்க்குறீங்க, நன்றி. சமைக்க விட மாட்டான். யோவான் 1:14, அந்த வார்த்தை மாம்சமாகி. சொல்லுங்க, அந்த வார்த்தை. அப்போ எழுதப்பட்டதெல்லாம் என்னவா மாறணும்? நானே பேசணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? சே, பேச. வார்த்தை என்னவா மாறணும்? மாம்சமாக மாறணும். வாசிக்கலாம் ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம். ப்ளீஸ் கொஞ்சம் கற்றுக்கொள்ளுவோம். நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை நம் நடுவில் செய்யட்டும். ஆதியாகமம் 40:9 முதல் 11. ஒரு வாக்குத்தத்தம் அல்லது ஒரு சொப்பனம், ஒரு தீர்க்க தரிசனம். நானே வாசிக்கிறேன், நீங்க டயர்டாக வேண்டாம். அப்பொழுது பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே, இந்த வார்த்தையை கவனிங்க, ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற சொப்பனம், ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற தரிசனம், ஒரு மனிதனுக்கு ஒரு சபைக்கு தேவன் கொடுக்கிற திட்டங்கள் எத்தனை பரிமாணமா இருக்கிறதுன்னு பாருங்க. ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பதாக இருக்க கண்டேன். அதாவது தான் கண்ட சொப்பனம், தான் கண்ட தரிசனத்தை அவர் எத்தனை பகுதியா சொல்றாரு பாருங்க. அதில் 3 கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதா இருந்தது, துளிர்க்கிறதா இருந்தது. வாய் திறந்து சொல்லுங்க, துளிர்க்கிறதா இருந்தது. நம்பர் 2, பூக்கள் மலர்ந்திருந்தது. 3, அதில் பழங்கள் இருந்தது. 4, அந்த பழங்கள் பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் புளிந்ததாயிருந்தது. ஐந்தாவது, அது பார்வோன் கைகளில் கொடுக்கப்பட்டதாயிருந்தது. ஒரு வாக்குத்தத்தம், தேவன் கொடுக்கிற ஒரு தரிசனம் 4 கட்டங்களை தாண்டினால்தான் அது பரிமாறப்படுகிறது. சோ இதெல்லாம் ஒரு குக்கிங் ப்ராசஸ். எல்லாரும் சொல்லுங்க, குக்கிங், சமைக்கப்படுதல், சமைக்கப்படுதல். வேகமா சொல்லுங்க, சமைக்கப்படுதல். அப்போ நான் கண்ட சொப்பனம், அந்த சொப்பனம் சொப்பனமா முடியல. நான் கண்ட சொப்பனம் முதலாவது துளிர்த்தது. அந்த துளிர் அடுத்து பூவா மாறினது. அந்த பூ பழமா மாறினது. அந்த பழம் ரசமா மாறினது. அந்த ரசமா மாறின பிறகுதான் it is ready to serve. 2 minutes Maggi noodles, அதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா போட்டிருக்கும், ஒரு பாத்திரத்துல தண்ணி வைத்து கொதிக்க விடுங்கள். 2 நிமிஷம் கழித்து உங்கள் கையில் இருக்கிற மேகியை உள்ளே உடைத்து போடுங்கள். அப்புறம் அந்த மேஜிக் மசாலாவை வெட்டி போடுங்கள். It is ready to serve அப்படின்னு போட்டிருக்கும். இப்பொழுது அது பரிமாறுவதற்கு ஆயத்தம். பார்த்ததே இல்லையாம்மா? மேகி தெரியாதா? தெரியாது. சோறு சாம்பார் தெரியுமா? என்ன தெரியும்? இப்படி பாக்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரியல. தமிழ்நாடு இல்லைன்னு அர்த்தமா? அப்படின்னா ஒன்று சமைக்கப்பட்டால் தான் அது பரிமாறப்படுவதற்கு.
ஆமா, ஆனா பிசாசுனுடைய தந்திரம் என்ன தெரியுமா பாஸ்டர், அம்மா, சகோதரி? துளிர்க்க விடுவான், பூக்க விடுவான், ஆனா அடுத்து பழுக்க விட மாட்டான். இந்த துளிர் என்பது நம்முடைய இருதயத்திலே தோன்றக்கூடிய விருப்பங்கள். சொல்லுங்க, இந்த துளிர் என்பது விருப்பங்கள், டிசையர். தேவன் நமக்குள் வைக்கக்கூடிய விருப்பங்கள், தேவன் நமக்குள்ளே வைக்கக்கூடிய ஏக்கங்கள், லபாரா கதூசியஸ், தேவன் நமக்குள்ளே வைக்கிற பெருமூச்சுகள். பட்டணத்திலே செய்ய வேண்டியதை, குடும்பத்திலே செய்ய வேண்டியதை, தேசத்திலே செய்ய வேண்டியதை தேவன் நம்முடைய இருதயங்களுக்குள்ளே வைக்கிறார். இது யாருக்கும் தெரியாது. அது துளிர். ஆங்கிலத்திலே ஸ்ப்ரவுட் என்று சொல்லுகிறார்கள். ஸ்ப்ரவுட். அதை நீங்க கொஞ்சம் ஜெபத்துல கொண்டு வந்தீங்கன்னா அது பூவா மாறும். கொஞ்சம் அதை ஜெபத்துல கொண்டு வந்து அதை திட்டமிட தொடங்கினா அது என்னவா மாறுது? பூவா மாறுது. இப்ப பாருங்க, பிரவீன் பாஸ்டர் சர்ச்சில் பின்னாடி ஒரு பேனர் ஒட்டி இருக்காங்க. 150 புது ஆத்துமாக்களா, 75 ஞானஸ்தானங்களா, 50 தலைவர்களா, 50 ஜீவ குழுக்கள், 30 சிறுவர் ஊழியங்கள், 20 டிபார்ட்மெண்ட்ஸ், 10 முழு நேர ஊழியர்கள். இப்ப அது பூவாயிருக்கு. இது பாஸ்டருக்குள்ள, நான் பாஸ்டர் சொல்லல, தப்பு இல்லைல்ல. இது பாஸ்டருக்குள்ள தேவன் ஜெப அறையில ஜெபிக்கும் போது அவருக்குள்ள ஏற்பட்ட ஒரு துளிர். ஆமா தானே பாஸ்டர்? இது பாஸ்டருக்குள்ள தேவன் வைத்த ஒரு துளிர். அந்த துளிரை என்ன செய்திருக்காங்க? பேனர் ஆக்கி பூவா மாட்டி வச்சிருக்காங்க. இப்போ பார்க்கிறவங்க எல்லாம் அந்த பூவை பார்க்காங்க. சிலர் போட்டோ எடுப்பாங்க, அவ்வளவுதான் எடுக்க முடியும். இந்த பூவை வச்சு கறி வைக்க முடியுமா? ஆமா, இது கூட நின்று போட்டோ எடுக்கலாம். இதை போட்டோ எடுத்து சர்ச்சு குரூப்பில் அனுப்பலாம். ஆனா இதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஜ் இருக்கு, இது பழமாகிறது. இது எப்படி பழமாகும்? ஆத்துமாக்களா மாறும்போது, ஞானஸ்தானங்களா மாறும்போது இது என்னவா மாறும்? பழமா மாறும். இது பழமா மாறின பிறகு இது அடுத்த கட்ட நடவடிக்கைக்குள்ள போகும்போது இது புளியப்படும், ஸ்குவீசிங். இது ரசமாக மாற்றப்படும். இது ரசமாக மாற்றப்பட்ட பிறகு இது பரிமாறப்பட தொடங்கும். ஆனா பிசாசனுடைய பெரிய தந்திரம் என்னன்னா, இந்த துளிர் பூவா மாறுற வரைக்கும் அனுமதிப்பானே தவிர இதை தாண்டி போக விட மாட்டான். சாதிச்சவங்க கிட்ட பேசுறேன், அதனால நீங்க அப்படி என்ன பாக்குறீங்க? அப்படித்தானா? அப்படியா? என் மனசுல வச்ச ஒரு துளிரை நான் பூ வரைக்கும் கொண்டு வந்துடுறேன், பார்வைக்கு கொண்டு வந்துடுறேன். பூங்கிறது பார்வைக்கு. கொடைக்கானல்ல ரோஸ் கார்டன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கொடைக்கானல்ல அங்க போட்டிருக்கோம், do not pluck the flowers, only take photos.
நம்ம வாழ்க்கையில தரிசனங்கள் எல்லாம் பூவா இருக்கிற வரைக்கும் போட்டோ மட்டும் எடுக்கலாம். ஹலோ, போட்டோ மட்டும் எடுக்கலாம். கறி வைக்கவோ குழம்பு வைக்கவோ ரசம் வைக்கவோ அதை பறிக்க என்ன செய்ய முடியாது. இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் வரைக்கும் சத்ரு அனுமதிப்பான். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 15-16. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற சிறுநரிகளையும் ஏன் பிடிக்கணும் தெரியுமா?
குழிநரிகளையும் நமக்கு பிடியுங்கள்.
நம்முடைய திராட்சை தோட்டங்கள், நல்ல கவனிங்க, பிசாசு போராடுற ரெண்டு எல்லை நாம் துளிராகவும் பூவாகவும் இருக்கிற வரைக்கும்.
பூவும் பிஞ்சுமாயிருக்கிறது.
ஆனா இதை தாண்டி பழமாயிட்டோம்னா அவன் நம்மளை தொடுறது கஷ்டம். கைத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். நல்ல கைத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு எல்லையில தான் நம்மளை தட்ட முடியும். இந்த ரெண்டு எல்லையில தான் நாம் பலவீனமா இருக்க முடியும். பூவாய் மாறி, பூவை தாண்டி பழங்களாய் மாறி நாம் ரசமாய் மாற்றப்பட. இப்ப நான் சொல்றேன், நமக்குள்ள துளிர்த்ததெல்லாம் பூத்திருந்தா, பூத்ததெல்லாம் பழுத்திருந்தா, பாஸ்டர் பழுத்திருந்ததெல்லாம் ரசமா மாறி இருந்தா, திருநெல்வேலி பட்டணம் எத்தனை பார்வோன் கைகளிலே இந்த ரசத்தை பரிமாறி இருக்க முடியும். இது துளிரா. நீங்க இதை விருப்பமாவே நீங்க பாருங்க. இந்த ஆடு மாடை பாருங்க, அந்த செடியில துளிர மட்டும்தான் கடிக்கும். தெரியல உங்களுக்கு, ராங் நம்பர் விட்டுருங்க. பார்த்திருக்கீங்களா ஐயா? துளிர். நீங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணணும் பாருங்க. உங்களை நான் தப்பா நடத்தலையே. பார்த்திருக்கீங்களா தங்கச்சி? ஒரு ஆடு, ஆடு தெரியுமா? ஆடு, இந்த ஆடு அப்ப தலை அசைங்களே, இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? சாவண்டா, நாங்க இப்படித்தான் இருப்போம்னா இல்ல, கொஞ்சம் ஆக்ஷன்ல காட்டுங்க. முதல்ல இதுல செயல்படும், அப்புறம் அதுல செயல்படும். ரொம்ப அப்படி இல்ல, ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடாது. இந்த ஆடு பாருங்க, அது கீழே அவ்வளவு இலை இருக்கும், கரெக்டா போய் அந்த கொழுந்த கடிக்கும். பிசாசு துளிர தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவான், விருப்பத்தை கடிப்பான். துளிர் அதான் பூவும் பிஞ்சுமா இருக்கு. ஆனா நீங்க அந்த லெவலை தாண்டி வரணும். பூவா இருக்கிற வரைக்கும் ஷோதான். ரோசா பூ வந்து ஷோதான், ஷோதான், அவ்வளவுதான். பழைய மாத்திரை எல்லாம் உடைச்சு போட்டு, பழைய முட்டைத்தோடெல்லாம் உடைச்சு போட்டாலும் that show, அவ்வளவுதான். இல்ல பாஸ்டர், ஷோதான். பூவால என்ன பிரயோஜனம்? பூ பூ தானே. ஆனா அது பழமா மாறின பிறகுதான் வாசனை வருது, அவ்வளவுதான். அந்த ஸ்டேஜில் இருந்து தான் அதுக்கு ஸ்மெல் வருது. எனக்கு 3 விஷயம் சொல்லி கொடுத்தார் ஆண்டவர். ஒண்ணு, நீ துளிரா இருக்கிற வரைக்கும் சத்ரு உங்ககிட்ட வருவான். நீ பூவா மாறிட்டா பூச்சிகள் வரும். நீ பழமா மாறிட்டா பறவைகள் வரும். ரசமா மாறிட்டா ராஜாக்கள் தான். இப்போ சபைக்கு யாரு வரணும்னு டிசைட் பண்றது நாம தான்.
என் சபைக்கு விஏஓஸ் கலெக்டர்ஸ் வரணும்னா நான் ரசமா மாறணும். ஆனா ரசமா மாறணும்னா you need to be squeezed. நீங்க பிழியப்படணும். உங்களை பிரஸ்ஸுக்குள்ள கூட்டிட்டு போவார், உங்களை பிழிவார். இப்போ நீங்க ரொம்ப மற்றவங்க பார்வைக்கு ரொம்ப ஷோவா தெரியுறீங்கன்னா நானும் நீங்களும் பூவா இருக்கிறோம்னு அர்த்தம். ஜாக்கிரதை. நம்ம மற்றவங்க நம்மளை ரசிக்கிறாங்களா? இன்னைக்கு சில ஊழியர்களை சிலர் ரசிக்கிறாங்க, சில விசுவாசிகள் பாட்டு பாடுறதை சிலர் ரசிக்கிறாங்க. நீங்கள் ரசிக்கப்படுகிறீர்களா? You are a flower. நீங்கள் பூ. பறவைகள் புறஜாதிகளுக்கு சமானம். அட்ராக்ஷன், அவ்வளவுதான் அட்ராக்ஷன். ஆனா பழமா மாறிட்டோம்னா பறவைகள் வரும். பறவைகள் புறஜாதிகள். சொல்லுங்க, புறஜாதிகள். ஆனா நீங்க ரசமா மாறிட்டீங்கன்னா, அதனால தான் பவுல் சொல்றாரு, நான் பான பலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன். பான பலினா I am a liquid offering. என்ன பிழிறாங்கன்னு சொல்றார். ரொம்ப நெருக்கடியில போறீங்களா? நீங்க ரசமாயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க ரசமாயிட்டு இருக்கிறீங்க. உங்களை யார் தேடி வரணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. சபையை யார் தேடி வரணும்? சபையை இவ்வளவு நாள் பூச்சிக்கள் தேடி வந்திருக்கலாம். ஆனா இனி நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி நம்மை தேடி சத்துருக்கள் வருகிற காலம் முடிந்து போகணும். நம்மை தேடி பூச்சிக்கள் வருகிற காலம் முடிந்து போகணும். கண்ணீரோட ஜெபிங்க. நம்மை தேடி இனி பறவைகள் வரணும். கொஞ்ச நாள் தள்ளி போகும்போது திருநெல்வேலி பெந்தைக்கோஸ்தே சபைகளில் கலெக்டர்ஸ்கள் வந்து ஆராதிக்கிறார்கள் சொல்லணும். ரெட் சைரன் போட்டு பாஸ்டர் இந்த சர்ச் முன்னாடி கல்வி அதிகாரிகள் மாதூரபா கந்தலாயா கைகளை தட்டுங்க. அதுர மனத நகடகசியா. யாக்கோபு சொன்னது போல மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவன் எங்க சபையில் இருக்கணும், தரித்திரன் இருக்கணும், கை தட்டணும். புதிய அபிஷேகம். ஓ ரபா கதரா. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இந்த சபை ரசமாய் மாறுகிறது. ஓ ராபா, உங்க குடும்பம் ரசமாய். கை தட்டணும் பிளீஸ். பாஸ்டர்ஸ் பிளீஸ், சகோதரிகள் கை தட்டுங்க. ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு நெருக்கடின்னு சொல்றீங்களா? ரசமா மாறிட்டு இருக்கிறீங்க. ராஜாக்கள் வர போகிறார்கள். ஃபயர்! கைகளை தட்டுங்க. அபிஷேகம், அபிஷேகம். இன்னைக்கு சாதாரணமா நிற்கிற நாம எல்லாம் பெரிய தரிசனம் பெற்றவர்கள், பெரிய தரிசனம் பெற்றவர்கள், பெரிய தரிசனம் பெற்றவர்கள். எப்ப சகோதரி எழுப்புதல் வரும்? பெரிய தரிசனம் பெற்றவர்கள். எப்ப சமைக்க போறோம்? பிரசங்கம் பண்றவங்களை முறைச்சு பார்க்கிறது, ஒரு மாதிரி சந்தேகத்தோட இதெல்லாம் விட்டுட்டு இருதயத்தை கிழிச்சு அழ வேண்டிய காலம் இது. இவங்க என்ன பிரசங்கம் பண்ணிடுவாங்க, இவன் என்ன ஆவி உடையவன், அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருப்பாரானால் நாம் பேசுறது எந்த ஆவின்னு உங்களுக்கு தெரியும். You can understand what spirit I am speaking. <laughs> துளிர்த்ததெல்லாம் பூத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நிறைய நிறைய பேசிட்டோம், நிறைய எழுதிட்டோம், ஆனா ஒண்ணு கூட செயல்படலையே, ஒண்ணு கூட செயல்படலையேம்மா. அதனாலவே சில நேரம் எழுதுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் போயிருது. இனி எழுதி என்ன சாதிக்க போறோம்? இனி எழுதி என்ன சாதிக்க போறோம்? இனி எழுதி என்ன சாதிக்க போறோம்? நீங்க வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க. எழுதி என்ன சாதிக்க போறோம்? ஜெபிங்க ப்ளீஸ், ஜெபிங்க ஜெபிங்க. கீபோர்டு மட்டும் போதும். என்ன சாதிக்க போறோம்? ப்ளீஸ் உங்ககிட்ட இல்லை, நீங்க கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. என்ன சாதிக்க போறோம்? எழுதி என்ன சாதிக்க போறோம்? ஒரு பாரம் வரட்டும். நீங்க வேடிக்கை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும். அன்னைக்கு கொஞ்சம் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. உங்க சத்தம் வரட்டுமே. நம்ம செய்த தவறு நமக்கு ஞாபகத்துக்கு வரட்டும். Desiring without investment, desiring without action. செயல்பாடு இல்லாத விருப்பம் குப்பை, செயல்பாடு இல்லாத விருப்பம் குப்பை. 40 நாள் உபவாசம் போடுறேன், ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் கொடுப்பேன், 2 அதிகாரம் படிப்பேன்னு எழுதிட்டா போதுமா? எப்ப செயல்படுவோம்? எப்ப செயல்படுவோம்? எப்ப செயல்படும்? எந்த சபையில எங்க திட்டங்கள் இல்ல? யாருடைய வாழ்க்கையில தான் துளிர் இல்ல? யாருடைய வாழ்க்கையில தான் பூக்கள் இல்ல? ஆனா அது எப்ப பழமா மாறும்? இன்னைக்கு நம்ம தரிசனம் எல்லாம் பழமா மாறி இருந்தா திருநெல்வேலிக்கு ஒரு சைன் போர்டு தேவையில்லையே. தேவன் பாரப்படுத்தினா மட்டும் ஜெபிங்க, என்ன இல்லைன்னா வேண்டாம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். விட மாட்டேங்கிறான்னு சொல்றீங்களா? பூங்கிற நிலைமையை தாண்டி இருங்க. ஆரோனுடைய கோல் துளிர்த்தது, பூத்தது, வாதுமை பழங்களை கொடுத்தது. ரபியா துசியா கபாயா லம் சியம் தராதியா தரா. எத்தனை தலைவர்கள் இமாச்சல பிரதேசத்துக்கு ஊழியத்துக்கு போனோம். ஒரு குறிப்பிட்ட இடத்து ஒரு சபையை சுற்றி பார்க்க போன போது CNI Church of North India, அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, தரிசனம் நிறைவேறவில்லை, ஆனால் தரிசனம் பெற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். Vision carriers are dead, ஆனால் தரிசனம் இன்னும் நிறைவேறவில்லை.
அடா அகஸ்டா என்கிற அந்த சர்ச்சுக்கு பேரே சர்ச் ஆஃப் சுவிட்சர்லாந்து. அந்த சபைக்கு பேரே அதுதான். 1800களிலே வழித்தடம் இல்லாத இடத்துல வழிக்கு வந்தவர்கள். ஆனால் தரிசனம் பெற்றவர்கள் இங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் தரிசனம் நிறைவேறவில்லை. ஆனால் இந்த சந்ததியில தரிசனத்தை நிறைவேற்றாம எங்கள் தரிசன தலைவர்கள் மண்ணுக்குள் போகக்கூடாது. கைகளை தட்டி வாய்களை திறந்து நல்லா பறிங்க. உடரபல ஹந்துரபதியா. நான் கண்ட சொப்பனமாவது அது துளிர்த்திருந்தது, அது பூத்திருந்தது. அதோட நிறுத்தின வல்லமைகள் இன்றோடு முறியட்டும். அது பழங்களாயிற்று, அது ரசமாயிற்று, அது பார்வோன் கைகளில் உரபக்கத்தலாதியா அல்பகப்சி அந்தனா. நல்ல கை தட்டலாம். ஒரு பாரம் வரட்டும். சத்துருனுடைய தந்திரம், சத்துருனுடைய தந்திரம். இப்போ அதை ஜெபத்துல எடுத்துட்டு போக விட மாட்டான். சமைக்கிற முதல் இடமே ஜெப அறை தான். செயல்படுத்துகிற முதல் இடமே ஜெப அறை தான். ஜெப அறையில தான் அது சமைக்கப்படணும். மூன்று கூட்டம். 1 சாமுவேல் 2:15. வேகமா, டைம் இல்லை, சீக்கிரம். 1 சாமுவேல் 2:15. மறுபடியும் சொல்றேன், வேட்டையாட விடுவான், கேட்க விடுவான், எத்தனை பிரசங்கத்தையும் யூடியூப்ல கவனிக்க விடுவான். ஆனா சமைக்க விட மாட்டான், செயல்பட மாட்டான். கண்ட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைப்பான். எல்லா சேனல்ல எல்லா பரிசுத்தவான்கள் கொடுக்கிற செய்தியும் கேட்க எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவான், எழுத வைப்பான், எல்லாம் செய்ய வைப்பான், பைபிள் ஸ்டடி போக வைப்பான், எல்லாத்திலையும் தலையிட வைப்பான். எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குதோ சில மண்டைகளை திரும்ப திரும்ப பார்க்கலாம், ஆனா செயல்பட விட மாட்டான். சமையல் கட்டுக்கு வந்துட்டு அப்படிங்கிறதுனால, சமையல் கட்டுக்கு வந்துட்டுங்கிறதுனால கிருமியை கர்த்தர் வேக வைக்க மாட்டார், கிருமியை கொன்னுருவார், கொழுப்ப தகனிச்சிருவார். இதுக்கு மேல எனக்கு சமைக்க தெரியாது, இதுக்கு மேல சொல்றதுக்கு எனக்கு ஞானம் இல்லை. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த சமையல் பண்ணுகிற நெருப்புக்கு தெரியுது பாஸ்டர், எதை கொல்லணும் எதை வாழ வைக்கணும், எதை கொல்லணும். இந்த அக்கினிக்கு தெரியும் எதை கொல்லணும் எதை வாழ வைக்கணும். இந்த அக்கினிக்கு தெரியும் எந்த விருப்பத்தை கொல்லணும் எந்த விருப்பத்தை வாழ வைக்கணும். இந்த அக்கினிக்கு தெரியும் எந்த திட்டத்தை வாழ வைக்கணும். எந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பற்றி எரிகிற அக்கினிக்கு தெரியும் எந்த தரிசனத்தை வளர்த்தணும் எந்த தரிசனத்தை கெடுக்கணும்னு. கைகளை தட்டுங்க. உடரபல் கபல பௌதியா. ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலையோ, ஒருவேளை நாமே தவறான திட்டங்களோடு தீர்மானங்களோடு இருந்தாலும் சமையலறைக்கு வாங்கள்.
Come to the cooking place. அதனால தான் 12 கோல்களையும் உங்க இஷ்டப்பட்ட இடத்துல நட்டு வைக்காதீங்க. ஆசரிப்பு கூடாரத்துல சாட்சி பெட்டியில வைங்க. Let me decide. நான் தீர்மானிக்கட்டும் உங்களுக்குள்ள எந்த விருப்பம் துளிர்க்கணும். 5 வகையான ஊழியத்தை கொண்டு வாங்க. எந்த ஊழியம் உங்களுக்கும் அது துளிர்க்கும். கை தட்டுங்க. உடரபல் கபல பௌதியா ஏரபா கத்தலாதியா. இயேசுவின் நாமத்தில் விருப்பங்கள் தவறல்ல, துளிர்கள் தவறல்ல, கோல்கள் தவறல்ல, ஜெபக்குறிப்புகள் தவறல்ல, திட்டங்கள் தவறல்ல, தீர்மானங்கள் தவறல்ல, எதிர்பார்ப்புகள் தவறல்ல, ஆசை தவறல்ல. But come to the cooking place. சமைக்கிற இடத்திற்கு வர சொல். எதை துளிர்க்கணுமோ அது துளிர்க்கும். துளிர்த்தது பூக்கும், பூத்தது வாதுமை பழங்களை கொடுக்கும். உன்னை இஸ்ரவேல் சந்ததிக்கு அடையாளமாக்குவேன்.
Peniel TV, where heaven draws near. Voices of praise, casting out fear. Hearts awakened by His embrace. As we see our God face to face.